Morning to all. இன்னைக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் டூ. உன் பெயர் என்ன? இது அடிக்கடி நம்ம காமனாக கேட்குறது தான். உன் பெயர் என்ன? What is your name? யார்கிட்டயாவது கேட்கணும் அப்படின்னா உன் பேர் என்னங்கிறதுக்கு what is your name, உன்னுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத இங்கிலீஷில் what is your name. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? What are you doing? இந்த நீ என்ன செய்கிறாய் அதுக்கும் வந்து what are you doing தான். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அதுக்கும் what are you doing தான். So what are you doing, what are you doing. இதே வந்து நீங்கள் ஒருமையில் கேட்டாலும், ஒரு ஆளை பார்த்து கேட்டாலும், சிங்கிள் ஆள் பார்த்தாலும் what are you doing தான் கேட்க போகிறீங்க. நிறைய பேர் இருக்கிறவங்கள பா கேட்டாலும் what are you doing தான் கேட்க போகிறீங்க. நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? What do you want? What do you want? What do you want? அது வந்து இப்பொழுது மணி என்ன? What is time now? இப்பொழுது மணி என்ன? What is time now? நவ்னா இப்பொழுது. ஸோ இப்பொழுது மணி என்ன? What is time now? உனக்கு என்ன பிரச்சனை? What's your problem? What is your ப்ராப்ளம்னு சொல்லலாம். அதை ஜாயின் பண்ணி வாட்டும் இஸ்ன்னு ஜாயின் பண்ணி what's your problem, what is your problem அப்படின்னு எழுதும்போது கேட்கலாம், அப்படின்னு எழுதும்போது சொல்லலாம். பட் கேட்கும்போது what's your problem, what is your ப்ராப்ளம்னு கேட்க மாட்டோம். யூஸ்வலாக ஷார்ட்டாக நம்ம என்ன சொல்லுவோம்? What's your problem. நீ எப்பொழுது வருவாய்? நீ எப்பொழுது வருவாய்? ஸோ எப்பொழுதுங்கிறதுக்கு வென், இதுக்கு வென். வருவாய் ஃபியூச்சரில் சொல்கிறாங்க. When will you come? When will you come? When will you come அப்படின்னா என்னன்னா நீ எப்பொழுது வருவாய்ங்கிறத இங்கிலீஷில் when will you come. இந்த வேலையை நீ எப்பொழுது தொடங்கினாய்? இந்த ஆக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வேலையை நீ எப்பொழுது தொடங்கினாய்? When did you, when did you start? When did you start? Startனா தொடங்குறது. When did you start this work? This work. When did you start this work? இந்த வேலையை, இந்த வேலையை தான் வந்து this work. When did you start this work? அதுக்கு வந்து தமிழ்ல இந்த வேலையை நீ எப்பொழுது தொடங்கினாய்? நெக்ஸ்ட், எப்பொழுது உன் பிறந்த நாள்? When is your birthday? When, when is your, யுவர்னா உன்னுடைய, பர்த்டே உன்னுடைய பிறந்த நாள் எப்பொழுது? ஸோ அதுக்கு இங்கிலீஷில் when is your birthday? எப்பொழுது நான் உன்னை சந்திக்க முடியும்? முடியும்னா can. So when Can, கேன்னா முடியும். When can I சந்திக்க, meet, meet you. When can I meet you? நான் உன்னை எப்போ சந்திக்க முடியும்? அதுக்கு இங்கிலீஷில் when can I meet you? எப்பொழுது உன்னுடைய பரீட்சை தொடங்கும்? எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? ஸோ எப்படி கேட்போம்? When will, ஏன்னா வந்து இது ஃபியூச்சரில் சொல்லணும். When will your, யுவர்னா உன்னுடைய, when will your examination, when will you, when will your examination or exam, when will your exam start, when will your exam start? எப்போ வந்து உன்னோட பரீட்சை வந்து தொடங்கும்? When will your exam start? நீங்கள் ஏன் தாமதமாக வந்தீர்கள்? ஏப்பா லேட்டாக வந்து அப்படின்னு கேட்குற மாதிரி தான். Why are you late? Why are you late? Why are you late? நீங்கள் அல்லது நீ சிங்குலர், ஏன் தாமதமாக வந்தாய்? Why are you late? நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? Why, why are you crying? Why are you crying? Crying தான் அழுகிறது. ஏன் அழுகிறீங்க? அதுக்கு தான் வந்து why are you crying? நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? நீ ஏன் அங்கு சென்றாய்? Did you, why did you go there? Thereனா அங்கே. நீ ஏன் அங்கு சென்றாய்? Why did you go there? நான் உங்களை ஏன் நம்ப வேண்டும்? Why should, why should I, I trust, trustனா நம்பிக்கை, trust you. நான் ஏன் உங்களை நம்ப வேண்டும்? அதுக்கு ஆங்கிலத்தில் why should I trust you? நான் ஏன் உங்களை நம்ப வேண்டும்? ஏன் நீங்கள் அதை சொன்னீர்கள்? Why, why did you, did you say that? Thatனா அதை. ஏன் அதை சொன்னப்பா அப்படிங்கிறோமில்ல. Why did you say that? சேன்னு சொ சே சொல்றதுக்கு என்ன சொல்லுவோம்? சேன்னு சொல்லுவோம். Why did you say that? ஏன் அதை சொன்னீர்களுக்கு why did you say that? வேற யூஸ் பண்ணி ஃபைவ் கொஸ்டின்ஸ். நீ எங்கே போகிறாய்? Are you going? Where are you going? நீ எங்கே போகிறாய்? ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கலாம் அடிக்கடி.
Where are you going? நீ எங்கே போகிறாய்க்கு ஆங்கிலத்தில் where are you going? நீ எங்கே வசிக்கிறாய்? Do you live? Where do you live? Where do you live? நீ எங்கே வசிக்கிறாய்? நீங்களுக்கும் அதே தான். Where do you live? பேருந்து நிறுத்தம் எங்கே? Where is where is bus stop? Where is bus stop? பேருந்து நிறுத்தம். எங்கே இதை நீங்கள் வாங்கினீர்கள்? Where did you where did you buy buy இதை this. Where did you buy this? So here எங்கே, where, நீங்கள் you, வாங்கினீர்கள், ஆக்ஷன் முடிஞ்சிருச்சு, அதனால did plus buy, bought. Where did you buy this? Thisனா இதை. நெக்ஸ்ட், எங்கே என் கைபேசி? Where is my cellphone? Where is my cellphone? அடிக்கடி ஃபோனை அங்கேயும் இங்கேயும் வச்சுட்டு நம்ம வீட்டில் கேட்போம் இல்லைங்க, அதுதான் இது. Where is my cellphone?